சின்னத்தான் ஏன் இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுறாரு சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி அந்த கமிஷனர் யாரு, அந்த கமிஷனர் கிட்ட டைரெக்டாக போய் என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு நம்ம சின்னத்தானோட பிரச்சனையை சால்வ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினச்சி தான் நேராக கிளம்பி வந்து போயினா அண்ணன் போனாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ்க்கு போனால் கண்டிப்பாக சின்னத்தான் இருப்பார். அதுக்கு முன்னாடியே வந்து போயினா நம்ம அவங்கள வழிமறைச்சி பேசிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கரெக்டாக வந்து போயினா அண்ணன் நினச்ச மாதிரியே ஒரு தெருக்குள்ளே வந்து போயினா கார் வந்த உடனே அண்ணமும் அந்த காரை வந்து போயினா வழிமறைச்சு நிற்க ஆரம்பிச்சுறாங்க. அன்னத்தை பார்த்ததும் நம்ம இவங்களுக்கு ரம்யாவுக்கு சரியான அதிர்ச்சி. அதே மாதிரி அண்ணன் வந்துட்டு புது கமிஷனரை பார்த்த உடனே சரியான அதிர்ச்சி. ரம்யா நீங்களா புது கமிஷனர் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன கேட்கறது மட்டும் இல்லாமல் எதுக்காக நீங்கள் சின்னத்தானே அதாவது கார்த்திக் மாமாவை நீங்கள் வந்து இப்போ என்ன இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியுது, அந்த பிரச்சனை என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு பேசி சமாதானப்படுத்திக்கோங்க. ஏன்னா கார்த்திக் மாமா அந்த அளவுக்கு மிகப்பெரிய தப்பு பண்ணுறவர் கிடையவே கிடையாது. எங்கள் கல்யாணமே வந்து இப்போ என்ன எதாச்சியாக தான் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வேற வழி இல்லாமல் தான் என்னோட கழுத்துலேயே அவர் தாலி தாலி கட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லும்போது ரம்யாவுக்கு தெளிவாக புரிய வருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண.